Hello friends, welcome to Bismi Samayal. இன்னைக்கு வீடியோவில் நிறைய புது புது கிச்சன் டிப்ஸும் வீட்டு குறிப்புகளும் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இதே மாதிரி எக்கச்சக்கமான கிச்சன் டிப்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்பளம் வறுக்கும்போது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நிறைய எண்ணெய் ஊற்றி வறுத்தெடுப்பாங்க. ஸோ வறுத்ததுக்கு அப்புறமா அந்த எண்ணெயோட அடியில் பார்த்தீங்கன்னா கசடு மாதிரி படிஞ்சிருக்கும். ஸோ எண்ணெயும் நமக்கு வந்து நிறைய வேஸ்ட் ஆகும். இப்போ நான் சொல்ல போகிற டிப்பை நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினாலே போதும், நிறைய அப்பளம் வறுத்தெடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எண்ணெயோட செலவையும் நம்ம வந்து கம்மி பண்ணிக்கலாம். அப்பளம் நீங்கள் வந்து கடையிலேருந்து வாங்கின உடனேவே ஒவ்வொரு அப்பளத்தையுமே இந்த மாதிரி 4 பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அப்பளம் எல்லாத்தையும் ஒரு குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கும் நமக்கு பெரிய டப்பா எதுவுமே தேவைப்படாது. சின்ன டப்பாலேயே ஈஸியாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை டப்பாவில் போட்டு வைக்கும்போது டப்பாவோட அடியில் கொஞ்சமாக அரிசி போட்டுக்கோங்க. எந்த அரிசி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சாப்பாடு அரிசி இல்லை பச்சரிசி எதுவாக இருந்தாலும் ஓகே தான். ஸோ அரிசி பார்த்திங்கன்னா இந்த டப்பாவில் இருக்கக்கூடிய ஈரம் எல்லாத்தையுமே ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிக்கும். இது மேலே இன்னொரு டிஷ்யூ போட்டுட்டு இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க அப்பளம் எல்லாத்தையும் உள்ளே போட்டு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி போட்டு வச்சோம் அப்படின்னா அப்பளம் நமக்கு நிறைய நாளைக்கு கெட்டு போகாமல் நல்ல ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அப்பளம் குட்டியாக இருக்கிறதுனால இதை வறுத்து எடுக்கிறதுக்கும் நமக்கு நிறைய எண்ணெய்லாம் தேவைப்படாது. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினாலே போதும், சூப்பராக வறுத்து எடுத்துடலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து 2-3 அப்பளம் கூட ஒரே சமயத்தில் போட்டு அப்படியே வறுத்து எடுத்துடலாம், ஈஸியாக இருக்கும். இப்படி நம்ம செய்யும்போது எண்ணெயும் நமக்கு கொஞ்சமாக தான் செலவாகும். அதே மாதிரி குட்டி குட்டி அப்பளமாக இருக்கிறதுனால நமக்கு பெரிய பாத்திரமும் தேவைப்படாது. சின்ன பாத்திரம் இருந்தாலே போதும், வேலை முடிஞ்சிரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். சப்பாத்தி வந்து உங்களுக்கு நல்ல சாஃப்டாக வரணும், நிறைய நேரத்துக்கு சாஃப்டாகவே இருக்கணும் அப்படின்னா மாவு பிசையும் போது மாவை வந்து அழுத்தி அழுத்தி நிறைய நேரத்துக்கு பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணும்னு நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. நமக்கு தேவையான அளவு தண்ணி தெளித்து மாவை வந்து ஜஸ்ட் கம்பைன் பண்ணி வச்சாலே போதும், பிசைய வேண்டிய அவசியமே கிடையாது. சப்பாத்தி வந்து சூப்பர் சாஃப்டில் வரும். எப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து தண்ணி சேர்த்து இந்த மாவு எல்லாமே ஒன்றா சேர்ந்து வர்ற அளவுக்கு இது எல்லாத்தையுமே நல்லா கம்பைன் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்கும் போது மட்டும் தண்ணி வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப சூடாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ரொம்ப சூடாக இருந்தாலும் சப்பாத்தி அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ வெது வெதுப்பான தண்ணியே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து எல்லாமே ஒன்று சேர்ந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. ஸோ இதுக்கு மேலே நம்ம வந்து நல்லா பிசையணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. மாவை வந்து அப்படியே வச்சுட்டு இதை வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு நம்ம ஊற விட்டுறலாம். ஸோ மாவு வந்து காயாமல் இருக்கணுன்றதுக்காக மேலே வந்து ஒரு பிளேட் போட்டு நீங்கள் வந்து மூடி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கிச்சன் கிளாத் கூட நீங்கள் போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை திறந்து பார்த்தீங்கன்னா மாவு வந்து இன்னுமே நல்லா சாஃப்டாகி வந்திருக்கும். இப்போ வந்து இதை ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இதை பிசையும் போது உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஊற வச்சிருந்ததுனால மாவு வந்து நல்ல சாஃப்டாக வந்திருக்கும். ஸோ பிசையும் போது நமக்கு வந்து கையும் வலிக்காது. ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம பிசைஞ்சாலே போதும், மாவு இந்த அளவுக்கு நல்ல சாஃப்டாக வந்துடும். அடுத்து நீங்கள் வந்து உடனேவே சப்பாத்தி போட்டுக்கலாம். இதை மறுபடியும் ஊற வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ சப்பாத்தி உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாக வந்திருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் நம்ம வீடியோவோட கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க, அக்கா நீங்கள் மீன் வறுவல் செய்யும்போது மல்லித்தூள், மிளகுத்தூள் இந்த மாதிரியான மசாலா பொருட்கள் எதுவுமே அதிகமாக சேர்க்க மாட்டேங்கிறீங்களே, டேஸ்ட் வந்து நல்லா இருக்குமான்னு கேட்டிருக்கீங்க. நான் நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன், மல்லித்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள், கார்ன்ஃப்ளவர் இந்த மாதிரி கையில் கிடைக்கிற அத்தனை மசாலாவையும் அள்ளி போட்டு மிக்ஸ் பண்ணி மீன் வறுவல் செய்வாங்க. நிறைய மசாலா பொருட்கள் சேர்த்து செய்யும் போது மீனோட ஒரிஜினல் டேஸ்ட் உங்களுக்கு சுத்தமாக தெரியாது. ஒரு சில பெரிய மீன்கள்லாம் இருக்குல்ல, அதாவது வஞ்சிரம் மாதிரியான பெரிய மீன்களுக்கு தான் இஞ்சி பூண்டு மசாலா பொருட்கள்லாம் நிறைய சேர்த்து செய்கிறது நல்லாயிருக்கும். குட்டி குட்டி மீன்கள்லாம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னா அதுக்கு அந்தளவுக்கு மசாலா பொருட்கள் தேவைப்படாது. வெறுமனே மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு மட்டுமே போதும். எங்கள் ஊரில் எந்த வகை மீனாக இருந்தாலும் சரி, மஞ்சள் தூள் போட்டு கழுவி எடுத்துட்டு மிளகாய் தூளும் உப்பும் சேர்த்து நல்லா மேரினேட் பண்ணி ஃப்ரை பண்ணிடுவாங்க. நானும் இன்றைக்கி வரைக்கும் இதே தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னா இதுவே போதும், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். அடுத்தது வந்து பேரிச்சம்பழம் வச்சு நல்ல ஹெல்த்தியான சாஃப்டான சூப்பர் டேஸ்ட்டில் கேக் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து ஒரு 10லேருந்து 12 பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இதில் இருக்க கொட்டை எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட சீட்லெஸ் டேட்ஸ் இருந்ததுன்னா அதுவே கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல சாஃப்டான டேட்ஸாக இருந்ததுன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் வந்து 1/4 கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இதை ஊற்றி பேரிச்சம்பழத்தை ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து லைட்டாக வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி கூட சேர்த்துக்கலாம். அப்போ பேரிச்சம்பழம் வந்து நமக்கு நல்ல சாஃப்டாக ஊறி வரும். இப்போ இதை வந்து 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறமா இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்ல ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அரைச்சதுக்கப்புறமா இப்படி தான் இருக்கும். இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். 1-2 பீஸ் வந்து உங்களுக்கு அடிப்படாமல் இருந்ததுன்னா அதுவும் ஓகே தான். நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும். இப்போ இதை வந்து இருக்கட்டும்.
அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு சின்ன பேன் வச்சு சூடு பண்ணியிருக்கேன். இந்த பேனில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நம்ம கேரமலைஸ் பண்ண போகிறோம். ஸ்டவ்வை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கேரமலைஸ் பண்ணிங்கன்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இல்லை உங்களுக்கு சரியாக வராதுன்னு தோணுச்சுன்னா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு 2-3 நிமிஷத்துலேயே சூப்பராக கேரமலைஸ் ஆகி வந்துடும். அதுக்காக ரொம்ப கரிஞ்சிடவும் கூடாது. ரொம்ப கரிஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு மாதிரியான கசப்பு டேஸ்ட் இருக்கும். அது வந்து சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ ரொம்ப கவனமாக கேரமலைஸ் பண்ணணும். லைட்டாக கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா எல்லா பக்கமுமே நல்ல ஈவனான கலர் வந்துடும். ஸோ இந்த கலர் வந்ததுக்கு அப்புறமா ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதையுமே நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை எடுத்து நம்ம பேரிச்சம்பழம் வந்து அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த பவுலில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ கலந்து விடும்போதே பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பரான வாசனையாக இருக்கும். ஸோ கலந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து இப்போ ஓரமாக வச்சிடலாம். இந்த பவுலில் நான் வந்து ஒரு முட்டை எடுத்திருக்கேன். முட்டை வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து உடனேவே யூஸ் பண்ணக்கூடாது. இதை வந்து ஒரு ஹேண்ட் பிளெண்டர் வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அடிக்கணும். ஸோ ஒரு நிமிஷம் நல்லா அடித்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நுர பொங்கி வந்திருக்கும். இப்போ இது கூட நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். இந்த கேக்குக்கு நமக்கு நிறைய சுகர் எல்லாம் தேவைப்படாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே டேட்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இந்த அளவுக்கு சுகரே போதுமானதாக இருக்கும். இப்போ இதையுமே நம்ம வந்து நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இதையும் ஒரு நிமிஷத்துக்கு அடித்து எடுத்துக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்ல ஃப்ளஃபியாக வந்திருக்கும். இப்போ இது கூட 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஃப்ளேவர் இல்லாத எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி நம்ம எப்போவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுற ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு லைட்டாக அடித்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம வந்து டேட்ஸ் கேரமல் எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை இது கூட சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக வெனிலா எசன்ஸும் சேர்த்துக்கிறேன். வெனிலா எசன்ஸ் வந்து உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மட்டும் சேருங்க, இல்லைன்னா சேர்க்க வேண்டியது இல்லை. இப்போ இதையும் நம்ம வந்து லைட்டாக கலந்து விட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், ஹேண்ட் பிளெண்டருக்கு வேலை முடிஞ்சுது. இப்போ அடுத்து இது கூடவே நம்ம வந்து மாவு பொருட்கள் சேர்க்க போகிறோம். ஒரு சல்லடையில் அரைக்கப்பளவுக்கு மைதா சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. இதை சேர்த்துட்டு நல்லா சலிச்சு விட்டுறலாம். எந்த ஒரு கேக்காக இருந்தாலும் சல்லடையில் சேர்த்து சலிச்சுட்டு தான் மாவு பொருட்கள் சேர்க்கணும். இல்லைன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக நின்றுக்கும். ஸோ கேக் வந்து நமக்கு ஈவனாக ஸ்மூத்தாக இருக்காது. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். கட்டி எதுவுமே இல்லாமல் நல்ல ஸ்மூத்தான பேட்டராக வர்ற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும்.
கட்டி கட்டியாக இருந்ததுன்னா கேக் வந்து உங்களுக்கு சரியாக வராது. அவ்வளோதான், நம்மளோட கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிருச்சு. இதை வந்து கேக் மோல்டில் ஊற்றிக்கலாம். நான் இன்னைக்கு வந்து 7 இன்ச் பேன் எடுத்திருக்கேன். இதில் அடியில் போடக்கூடிய லைனர் வந்து ஆடி எக்கோபேக்கோட குக்கிங் பேப்பர் சர்க்கிள்ஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம பேனோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஆல்ரெடி கட் பண்ணியே தான் வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம சைஸ்க்கு ஏற்ற மாதிரி இதை வாங்கிக்கலாம். ஸோ அடியில் போட்டுட்டு இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை ஊற்றிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் குக்கரில் வச்சு பேக் பண்ணாலும் சரி, இல்லை அவனில் வச்சு பேக் பண்ணாலும் சரி, சூப்பராக வரும். குக்கரில் பேக் பண்ண போகிறீங்கன்னா அடியில் ஃபுல்லாக உப்பு போட்டு நல்லா ஈவனாக பரப்பி விட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சு இதை எடுத்து அப்படியே உள்ளே வச்சுட்டு ஒரு 35லேருந்து 40 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே விட்டுருங்க. குக்கரோட மூடியில் கேஸ்கெட் போடாமல் மூடி வைக்கணும். அவனில் பண்ண போகிறீங்க அப்படின்னா 180 டிகிரி செல்சியஸில் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு 25 நிமிஷத்துக்கு பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான பேரிச்சம்பழ கேக் வந்து ரெடி ஆயிருச்சு. இது ஆறுனோன்னா நம்ம வந்து டிமோல்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நம்ம கேரமலைஸ் பண்ணி சேர்த்துருந்ததுனால கலர் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்கும். ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. குட்டீஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதிலிருந்து ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.